கோவில்பட்டியிலேயே டெவலப்பான ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா நகர் தாங்க. அந்த கிருஷ்ணா நகரில் இருபத்தோரு அடி வழிப்பாதையில் ஒரு பிளாட்டு கொண்டு வந்திருக்கோம். வாங்க அந்த பிளாட்டை பார்க்கலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட்டு. அது மொதல் பிளாட்டு, இது ரெண்டாவது பிளாட்டு. இந்த ரெண்டாவது பிளாட்டு தான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு சேலுக்கு வந்திருக்கு. சரியா? ரோட்டு ஃப்ரண்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பத்தெட்டு அடி, நீளம் பார்த்தீங்கன்னா மொத்தம் அறுபது அடி, மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி அறுபத்தோரு சென்ட் இருக்குங்க. ஸோ ரேட்டு லொக்கேஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக மேலே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நேராக வந்து பார்த்துட்டு ரேட்டையும் லொக்கேஷனையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தாலே தெரியும், சுற்றி சுற்றி வீடு தாங்க. கோவில்பட்டியில் இருக்கிற எல்லா இடத்துலையும் இருந்து வந்து கன்ஜஸ்டடாக இருக்கிறதுனால எல்லாருமே வந்து இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா வந்து பிளாட்டை வாங்கி வீடை கட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு அருமையான இடத்துல தான் இன்றைக்கி நம்ம பிளாட் கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு கனவு இல்லம் கட்டுறதுக்கு சரியான இடம். சுற்றி வீடை பார்த்தாலே தெரியும். அந்த மாதிரி ஒரு வீடு கட்டுறதுனாலும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி திரும்ப விற்கணும்னாலும் சரி, அதுக்கு ஏற்ற இடம் தாங்க இது. இந்த இடம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரேட்டு அப்புறம் லொக்கேஷன் நான் நேராக கொண்டு வந்து காட்டுறேன். இடம் பிடிச்சிருக்கு, ரேட்டு ஓகே அப்படின்னா நேராக ஓனர்கிட்ட போய் பேசலாம். முடிஞ்சால் அவர் சொல்கிற ரேட்லேருந்து கம்மி பண்ணி பேசி கூட நம்ம வாங்கி கொடுக்கலாம். ஓகேவா?